Hi friends, welcome to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் மிளகு கோழி வறுவலை ஈஸியான மெத்தடில் அதே சமயத்தில் டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த கோழி வறுவல் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ரைங் பேனில் நாலு காஷ்மீரி வத்தல், நாலு சாதாரண மிளகா வத்தல், ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு டீஸ்பூன் மிளகு போட்டு எண்ணெய் ஊற்றாமல் ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. மசாலா சாமான்கள்லேருந்து நல்லா ஸ்மெல்லு வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப செவக்காயில் கருக வறுத்துடக்கூடாது. நம்ம வறுத்த மசாலா சாமான்களை கொஞ்சம் ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி நல்லா பவுட்ரை நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்ச மசாலா பொடியை தனியாக வச்சுட்டு ஒரு ஃப்ரைங் பேனில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணணும். வெங்காயத்தை ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு வதக்க விடணும். வெங்காயம் ரொம்ப செவந்துடக்கூடாது, கொஞ்சம் கலர் மாதிரி நல்லா வதங்கி இந்த மாதிரி வரும். அந்த சமயத்தில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வெங்காயத்தை கொஞ்சம் ஆற வச்சுக்கோங்க. வதக்கின வெங்காயத்தை ஆற வச்சுட்டு ஒரு ஃப்ரைங் பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணுங்கள். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா வதக்கணும். இஞ்சி வெள்ளைப்பூண்டில் இருக்கிற பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கணும். அதே சமயத்தில் கருக விட்டுறக்கூடாது. அரை கிலோ சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பூண்டு நல்லா வதங்கினதும் அதில் சிக்கன் பீஸை ஆட் பண்ணணும். சிக்கன் பீஸை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு சிக்கனை வதக்கணும். தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. சிக்கனை கலர் மாறுற வரைக்கும் வதக்கி விடணும். அதுக்கப்புறம் வதக்கின பிறகு மூடி வச்சு மூடி வேக வைக்கணும். சிக்கன்லேருந்து தண்ணி வெளியே வர ஆரம்பிக்கும். இப்போது நம்ம வறுத்து ஆற வச்சுருக்கிற வெங்காய கலவையை மிக்சியில் போட்டு நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேண்டியதில்லை. வெங்காயமே நல்லா அரைப்பட்டுரும். இப்போது நம்ம வேக வச்ச சிக்கனை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா ஓரளவு சிக்கன் நல்லா வெந்திருக்கும், தண்ணி வற்றிருக்கும். அதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது சிக்கன் ஓரளவு வந்து தண்ணியெலாம் வற்றிருக்கு. அந்த சமயம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பொடியை ஆட் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோவில் கரம் மசாலா ஆட் பண்ணலை. கரம் மசாலா விருப்பப்பட்டால் ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப கரம் மசாலா போட வேணாம். மசாலா பொடி சிக்கனோட நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காய பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காய பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கின பிறகு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா சரியாக வரும். தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து இப்போது சிக்கனோட ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் அளவுக்குன்னா தண்ணி சரியாக வரும். கொஞ்சம் நேரம் மூடி வச்சு வேக வச்சோம்னா பத்து நிமிடம் கழித்து பார்த்தோம்னா குழம்பு நல்லா எண்ணெய் பட்டு பார்க்கவே அழகாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டதும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணிட்டதும் அடுத்து கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் போட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது டேஸ்டியான மிளகு கோழி வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இந்த மிளகு கோழி வறுவல் சாதத்தோட இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துலேயுமே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
One, two, three, four.